புரட்சித் தலைவர் இருக்கிறப்ப அவர் மக்களுக்கு செய்த சேவைகள் என்னென்ன, அவர் மக்களோட ஏழைகளோட பழகுனது, அவர் மக்களோட மக்களாக இருந்ததெல்லாம், நீங்கள் அவர் ஒரு பெரிய நடிகராக இருந்தாலும் அவர் எந்த அளவுக்கு மக்களோட இருந்தாருங்கிறது வரும். அது விஜய் அப்படியா இருக்கிறாரு. இன்னைக்கு மக்கள் பிரச்சனைனா உடனே வந்து இன்னைக்கு களத்தில் நிற்கிறதுக்கு நாம் தமிழர் கட்சி தொடர்ச்சியாக போராடுறாங்க. அப்போ அந்த கட்சியை மக்கள் விரும்புகிறாங்க. இதுதான் உண்மையை தவிர இப்போ விஜய் இப்போ தான் வந்திருக்கிறார், வரட்டும். அவர் வந்து இன்னும் மக்களை சந்திச்சு திமுகவோட கரைஞ்சு போன நிலைமையில தான் இருக்கிறாங்க. அது விடுதலை சிறுத்தைகளாக இருந்தாலும் கம்யூனிஸ்ட் கட்சிகளாக இருந்தாலும் நம்ம கொங்கு ஈஸ்வரனாக இருந்தாலும் அவங்க என்ன சொல்கிறாங்களோ அடுத்த நாள் அவங்க அறிக்கை கொடுப்பாங்க. கொங்கு மண்டலத்தில் ஒரு பெரிய பிரச்சனை அப்படின்னா ஈஸ்வரன் கொண்டு பேச விடுவாங்க. வேற யாராவது செஞ்சாங்கன்னா இப்போ வந்து அடக்குமுறை ஒடுக்குமுறைம்பாங்க, கலப்பு திருமணத்துக்கு எதிராக இருக்கிறாங்க, சா ஆணவ ஆணவ படுகொலைம்பாங்க. அவங்க அவங்களே அதை சொல்லிட்டு இருக்கிறவங்களே ஒரு பெண் இன்னைக்கு வந்து மயிலாடுதுறையில் இப்படி விடுதலை சிறுத்தைகளுடைய பொறுப்பாளர் என்னை வந்து கடையில் வாங்கினா பொருள் வாங்க விட மாட்டார், என் கடையில் பொருள் வாங்கினா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா பொருள் வாங்கினவங்க வந்து வரி கட்டணும்னு சொல்கிறாரு அப்படிங்கிறது அது எந்த வகையான மனப்பான்மையில் இருக்கிறாங்கன்னு பாருங்கள். ஐயா இவங்க சாதியை ஒழிக்கிறேன் சாதியை பண் சொல்கிறவங்க.
Nimmadhi Property Management. Contact seven double six seven double zero eight triple.
Zhagaram Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைகிறார் கொங்கு மக்கள் முன்னணி இயக்கத்தின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சி ஆறுமுகம் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
விஜய் மாநாட்டில் பேசி நிறைய விஷயங்களை வந்து பேசியிருக்காரு. இதில் அந்த மாநாடு முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு விஷயம் தொடர்ந்து பேசப்பட்டு வருதுன்னா, அவர் எம்ஜிஆருக்கு இணையான தலைவரா அப்படின்ற விஷயம் தான் பூதாகரமாக இப்போ போயிட்டு இருக்கு. அரசியலில் தன்னோட ரோல் மாடல் எம்ஜிஆர் தான் அப்படின்னு அவர் அறிவிச்சிருந்தாரு. ஸோ அது குறித்து அடுத்த எம்ஜிஆர் விஜயா அப்படின்றது ஒரு டாக்கானது போயிட்டு இருக்கு. இது எப்படி பார்க்குறீங்க சார்?
இல்லை இல்லை இப்போ அரசியலுக்கு வர்ற சினிமா பின்புலத்திலேருந்து அரசியலுக்கு வர்ற எல்லாரும் இப்போ கமல்ஹாசன் உட்பட விஜயகாந்த் உட்பட யார் வந்தாலும் எம்ஜிஆருனுடைய வாரிசு மாதிரி மக்கள் மத்தியில் காட்டுறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. அதுபோல தான் விஜயும் நானும் எம்ஜிஆரோட வாரிசு, எம்ஜிஆர் தான், நானும் ஒரு எம்ஜிஆர்ன்ற மாதிரி தான் அவர் பேசிகிட்டு இருக்கிறாரு. அவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் ஆரம்பித்த கட்சி இன்றைக்கி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எடப்பாடியார் ஐயா தலைமையில் இப்போ இயங்கிட்டு இருக்கு. தொடர்ச்சியாக அந்த தேர்தல் நேரங்களில் இப்போ பிரச்சாரங்கள் அப்படின்னு போயிட்டுருக்குறாங்க. விஜய் புதுசாக கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, மக்களை சந்திக்க சந்திக்கணும், சந்திக்க போகிறாரு. அவர் வந்து எம்ஜிஆரோட வாரிசாங்கிறதெல்லாம் சும்மா அது ஓட்டு அரசியலுக்காக, ஓட்டை மக்கள்கிட்ட இருந்து ஓட்டை வாங்கணுன்றதுக்காக வந்து அப்படி எம்ஜிஆரை முன்னிலைப்படுத்துகிறாங்க. எல்லா கட்சியும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களை பண்ணுறாங்க. யாரும் அப்படி புரட்சித் தலைவர் அளவுக்கு இங்கே அவருடைய அவருடன் இணைத்து பேசுகிற அளவுக்கு அவங்களாம் இல்லை. அதுதான் உண்மை நிலவரம்.
இல்லை, எம்ஜிஆர் ஆட்சியை தருவர்னு சொல்றது என்பது வேறு, ஆனால் தன்னை எம்ஜிஆராகவே நினைச்ச ஒரு செயல்படுவது என்பது வேறு இல்லை சார். அதை பற்றினா நான் எம்ஜிஆருக்கு நிகரானவன் அப்படி சொல்வது மக்கள் மத்தியில் எடுபடுமா?
இல்லை, அது எடுபடாது. நான் எம்ஜிஆருக்கு நிகரவான்னு சொன்னாவே அது எடுபடாது.
அப்படி புரட்சித் தலைவர் இருக்கிறப்ப அவர் மக்களுக்கு செய்த சேவைகள் என்னென்ன, அவர் மக்களோட ஏழைகளோட பழகுனது, அவர் மக்களோட மக்களாக இருந்ததெல்லாம், நீங்கள் அவர் ஒரு பெரிய நடிகராக இருந்தாலும் அவர் எந்த அளவுக்கு மக்களோட இருந்தாருங்கிறது வரும். அது விஜய் அப்படியா இருக்கிறாரு. இன்னைக்கு மாநாட்டுக்கு வந்தாவே கேரா வேனில் தான் வராரு, ஏசி ரூமில் தான் தங்குறாரு. மாநாடு முடிஞ்சது அப்படியே ஓடுறாரு, ஒரு அரை மணி நேரம் பேசுகிறாரு, மாநாடு முடிஞ்சே ஓடுறாரு. இன்னைக்கு வரைக்கும் மக்களை சந்திச்சு பெரிய அளவில் வரலையே. அவர் ரெண்டு மாநாடு நடத்தியிருக்கிறாரு. மக்களை சேர்ந்து பாதிக்கப்பட்ட மக்களோட மக்களை இன்னும் அவர் களத்துக்கே இன்னும் வரலையே. ஏதோ இந்த இரண்டு இடங்கள் ஏதோ வந்த மாதிரி சொல்லுவாங்க. இன்னும் மக்களோட மக்களாகவே அவர் இணையிலையே. அப்புறம் எப்படி புரட்சி தலைவரோட போய் அவரை சேர்க்க முடியும்? அப்படி புரட்சி தலைவருக்கு இணையானவர்னு எப்படி சொல்ல முடியும்? அதுவே ஒரு தவறான கருத்து தான். அப்படி வேணால் நினச்சிக்கலாம்.
அப்போ விஜய் அரசியல மாற்றத்தை ஏற்படுத்துவாரா மாட்டாரா?
விஜய் அரசியலில் மாற்றத்தை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் குறைவும் தான். என்னை பொறுத்த அளவுக்கு வாய்ப்புகள் குறைவு தான். பிரதானமாக இங்கே வந்து திமுக, அண்ணா திமுகன்னு இரண்டு மிகப்பெரிய கட்சி. அடுத்து மூன்றாவதாக வந்து இன்னைக்கு பெரிய அளவில் மக்கள் மத்தியில் தொடர்ச்சியாக மக்கள் மத்தியில் வளர்ந்து வர NaamTamilarKatchi படிப்படியாக அவங்க முன்னேறி இன்னைக்கு வந்து ஒரு சதவீத வாக்கில் துவங்கி இன்றைக்கு எட்டு சதவீத வாக்குக்கு மேலே வந்து மக்கள் மத்தியில் மக்கள் போராட்டங்களை தொடர்ச்சியாக, மக்களுக்கான போராட்டங்களை தொடர்ச்சியாக இப்போ NaamTamilarKatchi Seeman ஐயா அவங்க அண்ணன் வச்சுக்கிட்டு இருக்கிறனால தொடர்ச்சியாக அந்த கட்சி வளர்ந்து வருகின்ற ஒரு மூன்றாவது பெரிய கட்சியாக வருது. இப்போ இப்போ தான் இவர் இயக்கத்தை துவங்கி ரெண்டு மாநாடு நடத்தியிருக்கிறாரு. ஆனால் இயக்கத்தை துவங்குற எல்லாரும் சொல்கிறத அவரும் சொல்கிறாரு, நான் தான் மாற்று அப்படின்ற மாதிரி தான் அவர் சொல்கிறாரே தவிர, அவர் இன்னும் மக்கள்கிட்ட வரட்டும், இன்னும் வாக்கு வாங்கணும்னு எத்தனையோ தேர்தல்கள் வந்துச்சு, இடைத்தேர்தல்கள்லாம் வந்துச்சு, அவர் நிற்கல, இன்னும் தேர்தலே சந்திக்கலையே. அவர் எப்படி நான் தான் பிரதான, நான் தான் அடுத்த முதல்வர்னு அளவுக்கு பேசுகிற அளவுக்கு ஒன்றும் இல்லையே. மக்கள் மத்தியில் அப்படி ஒரு எழுச்சியே இல்லையே.
ஆனால் நாம் தமிழர் கட்சி மூன்றாவது கட்சின்னு நீங்கள் சொல்கிறீங்க. ஆனால் விஜய் இப்போ தேர்தல் களத்துக்கு வந்துட்டா அப்படின்னா நாம் தமிழர் கட்சியெல்லாம் பெரிய வாய்ப்பு இருக்குது, இவர் தான் மூணாவது சக்தியாக இருப்பார், நாம் தமிழர் இதுக்கு கீழே போயிடும் அப்படின்றதுலாம் ஒரு சில சொல்கிறாங்களே சார்.
இல்லை, அப்படித்தான் சொன்னாங்க. கமலஹாசன் வர்றப்ப கூட அப்படித்தான் சொன்னாங்க. கமலஹாசன் வர்றப்ப கூட கமலஹாசன் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்திட்டு வரணும்னு பார்த்துருப்பீங்க. டிவிலாம் உடைச்சாரு.
ஒரு சட்டமன்ற தேர்தலே தாங்கலையே சார்.
ஒரு சட்டமன்ற தேர்தலே தாங்கலை. இப்போ எங்கே யாருக்கு எதிராக அவர் டிவியில் உடைச்சாரு, இப்போ அங்கே போய் அடைக்கலமாயிட்டார்ல. அதுபோல தான் எல்லாருமே அப்படி சொல்கிறதில்ல. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, தொடர்ச்சியாக மக்கள் பிரச்சனைகளை பேசுகிற இயக்கங்களை மக்கள் எப்பயும் விரும்புவாங்க. அப்படி விருப்பத்தின் அடிப்படையில் ம நமக்காக போராடுறதுக்கு சொன்ன மக்கள் பிரச்சனைனா உடனே வந்து இன்னைக்கு களத்தில் நிற்கிறதுக்கு NaamTamilarKatchi தொடர்ச்சியாக போராடுறாங்க. அப்போ அந்த கட்சியை மக்கள் விரும்புகிறாங்க. இதுதான் உண்மையை தவிர, இப்போ விஜய் இப்போ தான் வந்திருக்கிறார், வரட்டும், அவர் வந்து இன்னும் மக்களை சந்திச்சு இன்னும் பேசட்டும், பேசுகிறப்ப தான் தெரியும்.
அதான் விஜயால நாம் தமிழருக்கு பாதிப்பு ஏதாவது இருக்கா சார்? பின்னடைவு ஏற்படுத்த வாய்ப்பு இருக்கா?
இல்லை, பெரிய பெரிய பாதிப்பு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் குறைவு.
இவர்கள் சித்தாந்தம் வேற, அவர்கள் சித்தாந்தம் வேற.
அவர்கள் சித்தாந்தம் வேறு, இவரோட சித்தாந்தம் வேறு.
Seeman அவர்கள் இந்த மாநாடு குறித்து ஒரு கருத்தை வந்து சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, சினிமாவால் இங்கே இருக்க அரசியல் சித்தாந்தத்தை உடைக்க முடியாது, மாற்ற முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனாகவே விஜயை பேசியிருக்காரு.
அதாவது சினிமா துறையிலிருந்து வந்து அரசியலில் மிகப்பெரிய அளவில் வந்து இன்னைக்கு வந்தது புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், கலைஞர், அம்மாலாம் அம்மாலாம் தான் வந்தாங்க. அவங்களாம் அவங்க உடனே அவங்க வந்து நடிச்சிட்டு இருக்கிறப்பே சினிமாவுக்கு வரல. அவங்க ஏற்கனவே திராவிட இயக்கங்களில் தொடர்ச்சியாக அவங்கள பயணம் செஞ்சு அதுக்கப்புறம் அவங்க களத்துக்கு வந்து மக்களை செஞ்சு மக்களோட மக்களாக இருந்து வந்தாங்களே தவிர, சினிமாவில் நடிக்க நடிச்சிட்டு இருக்கிறதுக்கு உடனே வந்து நான் தான் அடுத்த முதலமைச்சர்னு சொன்ன எந்த நடிகரும் தமிழகத்தில் முதலமைச்சராக வர முடியல. அது விஜயகாந்த் கூட ஒரு எதிர்கட்சி வாய்ப்பு கிடைச்சிது, அம்மானால கிடைச்சிது. அது கமலஹாசனும் இப்போ நீங்கள் சொல்கிற விஜயோலாம் அப்படிலாம் மக்கள் மத்தியில் பெரிய எழுச்சி ஏற்படுத்திட முடியாது. அவங்க ஏதோ ஒரு ஒரு சதவீத வாக்கு, ஒரு ஏழு சதவீதமோ எட்டு சதவீதமோ வாக்கு வாங்குறதுக்கான வாய்ப்புகள் வேணாம். ஏன்னா ஒரு ரசிகர்கள்னு ஒரு ரசிகர்கள் இருக்கிறாங்க, அந்த ரசிகர்கள் வாக்கு செலுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். அப்புறம் கொஞ்சம் வாக்குகள் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
சில நாட்களுக்கு முன்னாடி முத்தரசன் அவர்கள் எடப்பாடியை குறித்து ஒரு விமர்சனத்தை முன் வச்சிருந்தார். உங்கள் தொகுதியிலே நீங்களே ஜெயிக்க முடியாது, அதற்கு கம்யூனிஸ்ட் வந்து பாடுபடும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். அதற்கு எடப்பாடி அவர்கள் ஒரு தக்க பதிலடியை கொடுத்திருந்தார். என் தொகுதியில் நான் தோக்கிறேன்னா அது உங்க ஒப்பனாலேயே முடியாது அப்படின்ற மாதிரி ஒரு கடுமையான பதிலடியை முத்தரசனுக்கு கொடுத்திருந்தார். ஸோ அவர் கான்ஃபிடென்ட்டாக சொல்கிறாரு அப்படின்னா எடப்பாடி தொகுதியில் அவர் என்ன மாதிரியான பலமாக இருக்கார் சார்?
இல்லை, அவங்க மக்கள் மத்தியில் தொடர்ச்சியாக மக்களுக்கான தேவைகள், மக்களுக்கான சேவைகளை தொடர்ச்சியாக அவர் செஞ்சிட்டு இருக்கிறாரு. அப்புறம் அந்த பகுதியில் அவர் மேலே ஒரு நன்மதிப்பு எல்லாத்துக்கும் இருக்குது. அதனால் அவர் அந்த மக்கள் வந்து அவரை விரும்புவாங்க, அந்த மக்கள் மேலே அவருக்கு நம்பிக்கை இருக்குது. அதன் அடிப்படையில் அவங்க உறுதியாக வெற்றி பெறும்னு சொல்லுவாங்க. இப்போ முத்தரசன் பேசுகிறாருன்னா முத்தரசனே யாராவது ஒரு ஒரு கட்சியில் போய் ஒரு ரெண்டு சீட்டுக்கோ மூணு சீட்டோ நிற்க வேண்டிய சூழ்நிலையில தான் இருக்குது. அவர் முதல்ல அவர் நிற்கிற தொகுதியில் தனிச்சு நின்று நிற்க நின்று ஜெயிக்க முடியுமா? முத்தரசன் போய் தனிச்சு நின்று நின்று இன்னைக்கு ஜெயிக்க முடியுமா? எவ்வளோ வாக்கு சதவீதம் இருக்குது அவங்களுக்கு? சும்மா அதை பேசணும், நம்ம கூட்டணியில் இருக்கிற கட்சியில் கூட்டணி கட்சி தலைமையை குளிர்விக்கணுன்றக்க அப்படி பேசுகிறதா முத்தரசன்லாம் பேசுகிறதா, அதெல்லாம் நமக்கு பெரிய கவனத்தில் எடுத்துக்க வேண்டியதில்லை.
இல்லை, எடப்பாடி அவர்களுக்கு நேரடியாக திமுகவோ இல்லை முதல்வர் ஸ்டாலின் அவர்களோ பதில் சொல்லாமல் இந்த அடுத்த கூட்டணி கட்சிகளை வச்சு பதில் சொல்ல விடுறாங்களா சார்? இல்லை நீங்கள் ஒரு பிரச்சனையை கலப்புங்க அப்படின்னு சொல்ல விடுறாங்க இல்லையா? இப்போ திருமாவளவன் அண்மையில் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் குறித்து ஒரு சர்ச்சையை கொடுத்தாரு.
இல்லை
அப்புறம் முத்தரசன்கள் முத்தரசன் இப்படி பேசுறது, இதெல்லாம் எதற்காக திமுக இப்படி பண்ணுது?
இல்லை அதுதான் தொடர்ச்சியாக அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அப்படி தனக்கு கீழே இருக்கிற கட்சிகள் இப்போ அவங்க முழுக்கவே வந்து திமுகவோட கரைஞ்சு போன நிலைமையில தான் இருக்கிறாங்க. அது விடுதலை சிறுத்தைகளாக இருந்தாலும் கம்யூனிஸ்ட் கட்சிகளாக இருந்தாலும் நம்ம கொங்கு ஈஸ்வரனாக இருந்தாலும் அவங்க என்ன சொல்கிறாங்களோ அடுத்த நாள் அவங்க அறிக்கை கொடுப்பாங்க. கொங்கு மண்டலத்தில் ஒரு பெரிய பிரச்சனை அப்படின்னா ஈஸ்வரன் விட்டு பேச விடுவாங்க. இப்போ தொழிலாளர் பிரச்சனை கம்யூனிஸ்டுகளை விட்டு பேச விடுவாங்க. சாதிய பெரிய பிரச்சனைகள் அப்படின்றப்ப திருமா விட்டு இறக்கி விடுவாங்க.
திரும்ப வேற விட்டுருவாங்க.
இப்போ இவங்கெல்லாம் அவங்களுடைய ஒரு கிளை அமைப்புகளாக தானே செயல்பட்டுட்டு இருக்கு. அதனால் அவங்கள விட்டு பேச வைக்கிறார், அவ்வளோதான்.
மயிலாடுதுறையில் ஒரு பெண் வந்து ஒரு பதிவை வெளியிட்டிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் கலப்பு திருமணம் பண்ணியிருக்கேன், நான் வந்து என்னோட வருமானத்துக்காக ஒரு கடை வச்சு நடத்திட்டு இருக்கேன். ஆனால் என்னோட கடையில் எந்த பொருளும் வாங்கக்கூடாது, என்னை வந்து ஊரை விட்டு ஒதுக்கி வச்சிருக்காங்க. ஒதுக்கி வச்சது யாருன்னா விடுதலை கட்சிகளை சேர்ந்த ஒரு பொறுப்பாளர் சம்பத் என்கிறவர் தான் என்னை ஒதுக்கி வச்சிருக்காரு. என்னை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுறாங்க அப்படின்னு ஒரு கருத்தை வந்து சொல்லியிருக்காங்க. இது எப்படி பார்க்குறீங்க சார்?
இல்லை, அதுதான் இப்போ வேறு யாராவது செஞ்சாங்கன்னா இப்போ வந்து அடக்குமுறை ஒடுக்குமுறைம்பாங்க, கலப்பு திருமணத்துக்கு எதிராக இருக்கிறாங்க, சா ஆணவ ஆணவ படுகொலைம்பாங்க. அவங்க அவங்களே அதை சொல்லிட்டு இருக்கிறவங்களே ஒரு பெண் இன்னைக்கு வந்து மயிலாடுதுறையில் இப்படியே விடுதலை சிறுத்தைகளுடைய பொறுப்பாளர் என்னை வந்து கடையில் வாங்கினா பொருள் வாங்க விட மாட்டார், என் கடையில் பொருள் வாங்கினா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா பொருள் வாங்கினவங்க வந்து வரி கட்டணும்னு சொல்கிறாரு அப்படிங்கிறது அது எந்த வகையான மனப்பான்மையில் இருக்கிறாங்கன்னு பாருங்கள். இப்போ இவங்க சாதியை ஒழிக்கிறேன் சாதியை பண் சொல்கிறவங்க இவங்க தான் இந்த வேலையை இப்போ பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இப்போ அவங்க அந்த அந்த பொண்ணு ஏதோ ஒரு திருமணம் கலப்பு திருமணம் பண்ணணும்னு சொல்லியிருக்கு, அது எந்த சமூகத்தில் பண்ணியிருக்கு என்னன்னு தெரியல. அதனால கூட இவர் ஏதோ அவங்களோட ஏதாவது கீழே அவங்க நினைக்கிறாங்களான்னு தெரியல, அதனால கூட அவங்களுக்கு ஒரு நெருக்கடி கொடுக்கலாம்னு நினைக்கிறேன்.
தமிழ்நாட்டு அரசியல் களத்தை பார்த்தீங்கன்னா வட மாவட்டத்திலாம் ஒரு சில ஜாதி அமைப்புகள் கட்சியாக வளர்ந்ததுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் வந்து அவங்க வளர்ந்துருக்காங்க அரசியல் ரீதியாகவே, எம்எல்ஏ எம்பி அப்படின்ற மாதிரிலாம் வந்திருக்காங்க. இப்போது கொங்கு மண்டலத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய அமைப்புகள் இருந்தும் ஏன் கொங்கு அமைப்புகள் பெரிய அளவில் வளரல, அது என்ன காரணம் சார்?
இல்லை, ஏற்கனவே இப்போ தனியரசு ஒரு இயக்கத்தை துவக்கி அவர் ரெண்டு தடவை சட்டமன்ற உறுப்பினராக வந்தார். அப்புறம் இப்போ வந்து ஈஸ்வரன் ஒரு இயக்கத்தை உருவாக்கி ஒரு கட்சி உருவாக்கி அவர் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கார். இருந்தாலும் அந்த மக்கள் அந்த அந்த பகுதியை சேர்ந்த இளைஞர்கள், பெருவாரியான இளைஞர்கள் தன்னுடைய உழைப்பு பொருளாதாரத்தை எல்லாம் போட்டு நம்ம அந்த சமுதாயத்திலிருந்து ஒரு இயக்கம் வருதுன்னு இவங்களெல்லாம் அந்த அந்த பகுதியில் இருக்கிறவங்களாம் வளர்த்து விட்டு இவன் நம்ம சமுதாயத்துக்கு ஒரு பிர ஒரு பிரச்சனை, நம்ம சமுதாயத்துக்கு ஏதாவது தேவை அப்படின்னா நமக்கு குரல் கொடுக்குற ஒரு அமைப்பு வேணும்னு தான் இப்போ தனியரசு ஈஸ்வரன் போன்றவங்களெல்லாம் அந்த பகுதியில் இருக்கிற இளைஞர்கள் வளர்த்து விட்டு இன்னைக்கு சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறாங்கன்னு காரணம் அதுக்கு அந்த பகுதியை சேர்ந்த கொங்கு சமுதாய இளைஞர்கள் பெரியவர்கள்லாம் அப்படி வளர்த்து விட்டாங்க. அப்படி இவங்கெல்லாம் அப்படி சட்டமன்ற உறுப்பினராக ஆகி அந்த சமுதாயத்துக்கு, அந்த இளைஞர்களுக்கு, அந்த மக்களுக்கு பாதிக்கப்படுறப்ப பேசுகிறாங்கன்னா பெரிய அளவில் இவங்க பேசுறதில்லை. இப்போ பேசாதப்ப இப்போ புறக்கணிக்க இப்போ என்ன அந்த மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, இவங்களெல்லாம் நம்ம உருவாக்கி விட்டோம், இவங்க நமக்காக பேசுறதில்ல, சட்டமன்றத்திலேயோ போய் நமக்காக பேசுறதில்ல. குறிப்பாக நீங்கள் சட்டமன்றத்தில் இப்போ தனியரசாக இருந்தாலும் ஏற்கனவே இருந்த தனியரசு சட்டமன்றத்தில் கொங்கு பகுதியில் கொங்கு மக்களுக்காக ஒரு பத்தாண்டுகள் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தாலும் இந்த சமுதாயத்துக்காக இந்த சமுதாய மக்களுக்காக ஒன்றுமே பேசியிருக்கவே மாட்டார். அவர் பொருளாதாரம் ஈட்டுறது, பதவி, அதிகாரம் இப்படி தான் இருக்கிறாரே தவிர அவரை வந்து இப்போ வந்து முழுக்க வந்து கொங்கு மண்டலத்தில் ஒரு அரசியலால் அரசியலிருந்து அவரை புறக்கணிக்கப்பட்ட ஒரு அரசியல் அனாதையாகவே இப்போ அவர் ஆயிட்டார். அவருக்கு வந்து பெரிய அளவில் மக்கள் செல்வாக்கோ இளைஞர்களோ இல்லை. பிற சமூகத்தவர்களை சேர்த்து வச்சுக்கிட்டு அது ஒரு அவருக்கு கட்சினே ஒன்றும் கிடையாது. அவர் நீங்கள் அவருக்கு ஒரு இயக்கம், இயக்கத்துக்கு பேரே கிடையாது, கட்சிக்கு பேர் கிடையாது, இயக்கத்துக்கு பேர் கிடையாது.
கொங்கு இளைஞர் பேரவைன்னு சொல்லிட்டு பண்ணிட்டு இருக்காரு சார்.
இல்லை, அது அந்த இயக்கம் வந்து அவரோடது இல்லை. ஒன்று வந்து கொங்கு இளைஞர் பேர் வந்து சத்தியமங்கலம் ரவிக்குமார்னு போத்திக்கிட்டு இருக்காங்க.
இல்லை, ரெண்டாயிரத்தி ஒன்றில் அவர் தானே ஆரம்பித்தார் கொங்கு இளைஞர் பேரவையில் அவர் ஆரம்பிச்சிருந்தாரா?
இல்லை இல்லை தமிழ்நாடு கொங்கு, அது தமிழ்நாடு கொங்கு இளைஞர் பேரவை ரெண்டாயிரத்தி ஒன்றுத்தில் துவக்கப்பட்டப்ப நானும் கூட இருந்தேன். அந்த இயக்கம் வந்து அவர் பேரில் கிடையாது. அந்த இயக்கத்தை ஏற்கனவே எங்கள் பேரில் இருந்துச்சு. இப்போ கரூரை சேர்ந்த ஒருத்தர் வந்து அந்த இயக்கத்தின் பேரில் இருக்கார்.
நீங்கள் வேணால் கேட்டு பாருங்கள், ஏதாவது இயக்கம் பதிவு பண்ணியிருக்கிறாரா, அவர் அவர் பேரில் ஏதாவது இயக்கம் இருக்கான்னு கேட்டு பாருங்கள். நேரில் சந்திக்கிறப்ப கூட கேட்டு பாருங்கள். அவருக்கு இயக்கமே கிடையாது, இயக்கத்துக்கு பேரே இல்லாமல் அந்த பகுதியில் இருக்கிறார். இப்போ அந்த பகுதியை பொறுத்த அளவுக்கு அவர் புறக்கணிக்கப்பட்டார். ஒன்றும் செல்வாக்கு மிகுந்த
இப்போ ஈஸ்வர் வந்து திமுக கூட்டணியில் இருக்கார், ஆளும் கட்சி கூட்டணியில் தான் இருக்கார். அவர் குடும்பம் சார் அங்கே எந்த அந்த இளைஞர்களுக்கு எதுவுமே பண்ணலை.
இப்போ அவர் சட்டமன்றத்தில் என்ன பேசினார்? சாதி வாரியா மக்கள் தொகைக்கான இல்லை இல்லை தொட இல்லை இல்லை அது வந்து ஏற்கனவே நீண்ட கால திட்டம்.
அத்திக்கடவு அவிநாசி தொடர்ந்து பேசி கொண்டு வரதே நான் தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அது எம்ஜிஆர் அது திட்டம், அது தொடர்ச்சியாக வந்து அம்மா பண்ணாங்க, அடுத்து எடப்பாடியார் ஐயா வந்தாங்க, தொடர்ச்சியாக பண்ணாங்க.
ஐம்பது ஆண்டுகால திட்டம் அது.
அதுக்கு அந்த பகுதியில் இருக்கிற மக்கள்லாம் தொடர்ச்சியாக போராடினாங்களே தவிர இவங்க இப்போ இப்போ சட்டமன்றத்தில் இப்போ எம்எல்ஏ சட்டமன்ற உறுப்பினர் ஆகிட்டாங்க. சட்டமன்றத்தில் சாதி வாரியாக மக்கள் தொகை கணக்கு எடுக்கணும்னு ஒரு கோரிக்கை வைக்க சொன்னால் வைக்க மாட்டாங்க. கொங்கு வேளாளர் டவுன் தனி இடஒதுக்கீடு வேணும்னு பேசினாரானா பேசியிருக்க மாட்டார். ஆனால் அவர் அங்கே போய் சட்டமன்றத்தில் யாருக்காக பேசுகிறாரு? அருந்ததியர்களுக்கு மூன்று சதவீதத்திலிருந்து ஆறு சதவீத இடஒதுக்கீடு கொடுன்னு தான் பேசுகிறாரு. எந்த சமுதாயம் இவர்களுக்கு வாக்களித்து பொருளாதாரத்தை செலவு பண்ணி சட்டமன்றத்துக்கு அனுப்பிச்சாங்களோ அந்த சமுதாயத்துக்கு ஆதரவாக பேசாமல் அந்த அங்கே போய் உட்காந்துட்டு அருந்தியர் கொடுங்க, இஸ்லாமியர் கொடுங்கன்னு சொல்லி பேசுகிற நிலைமையில தான் இருக்கிறாங்க. அப்படித்தான் அந்த மக்கள் இப்போ இதெல்லாம் பார்த்து தான் அந்த மக்கள் வந்து இவர்களெல்லாம் இப்போ புறக்கணிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
எதனால அந்த கோரிக்கைகளை முன்வைக்கிறாங்க சார்? அருந்ததி மக்களுக்கும் இஸ்லாம் இஸ்லாமியர்களுக்கும் இப்போ முன்வைக்கிறாங்கன்னா என்ன காரணத்தால் வைக்கிறாங்க?
இல்லை, அவங்களுக்கு வந்து அது ஓட்டு அரசியல் தான்.
அந்த பகுதியில் அவங்க அதிகமாக இருக்காங்க.
அந்த பகுதியில் இருக்கிறனால அவங்களெல்லாம் கவரணும், ஓட்டு ஓட்டு அரசியல் பண்ணணுன்றதுக்காக தான் பண்ணுறாங்களே தவிர அங்கே பாதிக்கப்படுற நம்ம சமுதாயத்தை பற்றி அவங்களுக்கு பேசுறதுக்கு நேரம் கிடைக்கிறது இல்லை, விருப்பப்படுறதும் இல்லை.
இல்லை, இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி சார், ஈஸ்வரன் கட்சியில் இருந்தாலும் சரி, தனியார் அந்த கட்சியிலும் பார்த்தீங்கன்னா எம்எல்ஏ தனியார் இருந்தார். இங்கே எம்பியும் இருக்காங்க, கொங்கு ஈஸ்வரன் கிட்ட எம்எல்ஏவும் இருக்காங்க. இப்போ அந்த வளர்ச்சி இருந்தாலும் ஒரு தனித்துவமான அடையாளமாக அந்த கட்சிகளை வராதது காரணம் என்ன சார்? ஏன்னா இப்போ திருமாவளவன் விசிகா ஒரு பெரிய ஆலமரம் வந்துருச்சு சொல்லி சொல்லிட்டு இருக்காரு. திமுக கூட்டணியில் நாங்கள் பெரிய கட்சி, நாங்கள் தான் அடுத்த கட்சி நம்ம தான் சொல்லியிருக்காரு. பாமகவும் இங்கே அப்படி தான், அது உங்களுக்கு சொல்லவே வேண்டாம். ஸோ இது போல கட்சிகள் இங்கே பெரிய அளவில் வளரும் போது கொங்கு மக்கள் கட்சியில் ஏன் கொங்கு மண்டலத்தில் எங்கள் கட்சியெல்லாம் வளர மாட்டேங்குது?
இல்லை, வளராததுக்கு இதுதான் காரணம். இப்போ நான் ஏற்கனவே சொன்னேன் பார்த்தீங்களா, இப்போ வந்து அவங்க என்னதான் ஒரு விடுதலை சிறுத்தைகளாக இருந்தாலும் பாட்டாளி மக்கள் கட்சியாக இருந்தாலும் ஒரு சமுதாய பின்புலத்திலேருந்து இயக்கத்தை உருவாக்கி கட்சி உருவாக்கி அது பொது தளங்களுக்கு பொது இயக்கங்களாக மாறிட்டு இருந்தாலும் அவங்க அந்த சமுதாயத்துக்கு ஒரு பிரச்சனைங்கிறப்ப அவங்க களத்தில் நிற்பாங்க. தொடர்ச்சியாக அந்த மக்களுக்காக இப்போ பாமக பொறுத்து ஒன் இயருக்கு பத்து புள்ளி அஞ்சு சதவீத இட இடஒதுக்கீடுக்காக தொடர்ச்சியாக அவங்க போராட்டம், இடஒதுக்கீடுக்கான போராட்டம். விடுதலை சிறுத்தைகள் உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், சாதி ஒழிப்பு அது இதுன்னு சொல்லி அவங்க தொடர்ச்சியாக அந்த மக்களுக்கான பிரச்சனைகளை களத்தில் நின்று போராடிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம பகுதியில் நம்ம அந்த நம்ம பகுதி மக்கள் பிரச்சனைகள்னால் இவங்க யாரும் வர்றதில்லை. அந்த மாநாடு நடத்தணும், கூட்டம் நடத்தணும், அதுக்கு வேணால் இந்த இளைஞர்களை பயன்படுத்திக்கிறாங்களே தவிர அரசியல் ரீதியாக அந்த மாணவ அந்த மாணவர்கள் நீங்கள் கல்வி, வேலைவாய்ப்பு, பொருளாதார முன்னேற்றம் குறித்து இவங்களுக்கு அந்த சிந்தனைகள்லாம் இல்லை. இவங்களுக்கு தேவை ஒரு மாநாடு நடத்தணும், அந்த மாநாட்டத்தில் கூட்டத்தை காட்டணும், அந்த சீட்டை ஒரு ஒரு சீட்டு ரெண்டு சீட்டை வாங்கி இவங்க அந்த காலத்தை போக்கணுமே தவிர அந்த கட்சியை வலுப்படுத்தணும், அந்த சமுதாயத்துக்கு மிகப்பெரிய ஒரு பொது தளங்களை பெரிய கட்சியாக மாற்றணுன்ற எண்ணம்லாம் அவங்களுக்கு இல்லை.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு களத்தில் கொங்கு மண்டலத்தில் எந்த கட்சி அதிகமான தொகுதிகளை கைப்பற்றும் சார்? அதிமுகவா, திமுகவா, இல்லை நாம் தமிழருக்கு எந்த அளவு சப்போர்ட் அங்கே கிடைக்க போகுது?
இல்லை, கொங்கு மண்டலத்தை பொறுத்த அளவுக்கு உங்களுக்கு பிரதானமாக அதிமுக, திமுக, இப்போ வளர்ந்து வர நாம் தமிழர் வளர்ந்துட்டுருக்குறாங்க. அங்கே பொறுத்தளவுக்கு போன சட்டமன்ற தேர்தலில் உங்களுக்கே தெரியும், மிகப்பெரிய அளவில் அதிமுக மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. இப்போ திமுக அந்த கொங்கு பகுதியில் வந்து கவ ரொம்ப ரொம்ப கவனம் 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 செலுத்தி அந்த பகுதியில் நிறையா தொகுதியில் வெற்றி பெறணும்னு சொல்லி அவங்க முயற்சி பண்ணுறாங்க.
செந்தில் பாலாஜி வச்சு ஒரு ஆப்ரேஷன் பண்ணிட்டு இருந்தா
இருந்தாலும் அந்த மக்களுக்கு தெரியும் யார் வந்தால் சரியாக இருக்கும்னு அவங்க அந்த மக்களுக்கு தெரியும். அதுக்கான நாளுக்கு இன்னும் தேர்தலுக்கு இன்னும் நாட்கள் இருக்கிறனால அந்த பகுதியை பொறுத்தளவுக்கு எப்பொழுதும் அது புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் காலத்திலிருந்து இன்னைக்கு வரைக்கும் அது வந்து அதிமுகவினுடைய வலுவான பகுதியாக தான் இருந்துகிட்டு இருந்துச்சு. அந்த மக்களும் தன் காலத்துக்கு ஏற்ப யாருக்கு வாக்களித்தா சரியாக இருக்கும்னு நினச்சிட்டு அது கால சூழலுக்கு தகுந்த மாதிரி அது அதிமுக வந்தாலும் திமுக இருந்தாலும் வாக்கு செலுத்துவாங்க. அந்த அந்த நேரத்தில் நம்மளுடைய வளர்ச்சிக்கு, கொங்கு மண்டல வளர்ச்சிக்கு எந்த கட்சி சரியாக இருக்குமோ அந்த கட்சியை தேர்ந்தெடுத்துருவாங்க. அது அதிமுக திமுக அப்படி ஒரு தனிப்பட்ட நபருடைய செல்வாக்கு, அவர் பொறுப்பு கொடுத்தா அவர் வந்து மாற்றிடுவார் அப்படின்ற நிலைமையில இல்லை. மக்கள் அங்கே வந்து மாறி மாறி கொடுப்பாங்க. யாருக்கு இந்த பகுதிக்கு அதிகமாக செய்கிறாங்களோ அவங்களுக்கு தான் வாக்களிப்பாங்க. அப்படி சூழல் இருக்கிறப்ப இன்னை இன்னைக்கு நிலைமைக்கு அது அதிமுக வலுவான இருக்கிற ஒரு பகுதி தான் அது, அந்த பகுதி.
நடப்பு அரசியல் வந்து பல்வேறு கருத்துக்களை பற்றி மிக்க மிக்க நன்றி சார்.
மிக்க நன்றி.